நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் உலகத்திலேயே சிறந்த நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர் எந்த நடிகருமே உலகத்தில் நடித்திராத கதாபாத்திரங்கள் எல்லாமே ஏற்று நடித்தார் என்பதும் தெரியும். MGR, சிவாஜி இருவரும் மிக பெரும் உச்ச நட்சத்திரங்களாக சினிமாவில் புகழ்பெற்றிருந்தார்கள் என்பதும் தெரியும். அப்படி இருந்த காலத்தில் மிக பெரும் நடிகராக புகழின் உச்சத்தில் இருந்த காலத்தில் கூட செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள் சினிமாவில் தான் அவருடைய கதாபாத்திரம், கேரக்டர், நடிப்பு வேறு வேறு விதமாக மாறுமே தவிர அவருடைய ஒரிஜினல் கேரக்டர் என்றுமே மாறினதே கிடையாது. முதல் படத்தில் எவ்வாறு எளிமையாக இருந்தாரோ கடைசி படம் வரைக்கும், கடைசி வாழ்நாள் வரைக்கும் எளிமையாகவும் பந்தா பகட்டு இல்லாமல், இப்போ பொதுவாகவே கதாநாயகன் ஒரு cinema நடிப்பு அப்படின்னாலே பந்தா இருக்கும், பகட்டு இருக்கும், தற்பெருமை இருக்கும் அப்படிங்கிற விஷயம் உள்ளதான் cinema. அப்படிப்பட்ட நடிகர்கள் தான் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அது பெரிய பெரிய நடிகரோ சின்ன நடிகரோ ஹீரோவோ காமெடியோ நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, பொதுவாக மேக்சிமம் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்து உலகத்திலே மிகச்சிறந்த நடிகராக பெயர் வாங்கின சிவாஜி அவர்கள் எந்த சூழ்நிலையுமே அந்த எளிமையை விட்டது இல்லையா. அந்த நான் ஒரு பெரிய கதாநாயகன், ஹீரோ அப்படிங்கிற ஆணவம் திமிரு அவர்கிட்ட இருந்தது இல்லையா. நான் ஒரு உலக புகழ்பெற்ற கேரக்டர், என் உலகம் முழுக்க எனக்கு தமிழ் ரசிகர்கள் இருக்கிறார்கள், நான் தான் சிறந்த நடிகன் அப்படிங்கிற அந்த கர்வமும் அவர்கிட்ட ஒருபோதும் இருந்ததில்லைன்னு அந்த காலத்து நடிகர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று அவர் கூட இரண்டாவது ஜெனரேஷன், மூன்றாவது ஜெனரேஷன் நடித்த நடிகர்களும் அவரை பற்றி பல செய்திகளில், தொலைக்காட்சிகளில், பேட்டிகளில், சமூக வலைதளங்களில் கூறிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எளிமையாகவும் ஆணவம் கர்வம் இல்லாத ஒரு நல்ல மனிதராகவும் சிவாஜி ஐயா விளங்கியிருக்கிறார். புகழில் எவ்வளவுதான் இருந்தாலும் தலைக்கணம் இருக்கக்கூடாது, கர்வம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரண புருஷனாக வாழ்ந்தவர் தான் ஐயா செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.